Tamil Panchangam June 28, 2025. ஆனி 14 சனிக்கிழமை. நட்சத்திரம் காலை 6:35 வரை பூசம், பின்னர் ஆயில்யம். திதி காலை 9:54 வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:13 முதல் 5:01 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:36 வரை. யமகண்டம் பகல் 1:47 முதல் 3:23 வரை. குளிகை அதிகாலை 5:49 முதல் 7:25 வரை. சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். நன்றி, வணக்கம்.